நாளை சனிக்கிழமை தமிழக பள்ளி மாணவர்களுக்கு அஹ், பள்ளிகள் விடுமுறை அப்படிங்கிற அறிவிப்பு வந்திருக்கு. இந்த பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ், இந்த ஆண்டு எந்தெந்த நாட்களில் பள்ளிகள் இருக்கும் அப்படிங்கிற அட்டவணை வெளிவந்த போதே ஆசிரியர்கள் மத்தியில் சனிக்கிழமைகளில் இவ்வளவு வேலை நாட்கள் வேண்டாம் அப்படிங்கிற அஹ், கருத்து இருந்தது. அஹ், இந்த வாரம் என்ன காரணத்தினாலேன்னு தெரில, விடுமுறை அப்படிங்கிறது வந்து அறிவிச்சிருக்காங்க. விடுமுறை அறிவித்ததெல்லாம் மாணவர்களுக்கும் சந்தோஷமான விஷயந்தான், நமக்கும் சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் தமிழக அரசு இந்த ஒரு இந்த இரண்டு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ், அஹ், நேற்றே முடிவு செஞ்சு அறிவிச்சிருக்கலாம், அல்லது இன்னைக்கு அஹ், பள்ளி இயங்கும் நேரத்திலே அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். மாணவர்களுக்கும் தகவல்கள் வந்து முழுமையாக போய் சேர்ந்திருக்கும். இப்போ சில மாணவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கும், சில பேர் வந்து நியூஸ் சேனலில் பார்க்கல அப்படின்னா அவங்களுக்கு இந்த தகவல்கள் வந்து முறைப்படி போய் சேராது. பட் எல் மாணவர்களுடைய பெற்றோர்களுடைய மொபைல் நம்பர் வந்து தமிழக அரசு வாங்கியிருக்காங்க. அதன் மூலிமா இந்த தகவல் மாணவர்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி நாம் எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்படி எதிர்பாராத விதமாக விடுமுறை அளிக்கும் போது சிறப்பு வகுப்புகள் குறித்தும் அரசே அறிவிச்சிட்டாங்க அப்படின்ட்டா அஹ், பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படின்னு தோணுது. இன்றைக்கு மாணவர்கள் பல பேர்த்துக்கு இடையே இருக்கக்கூடிய குழப்பம், நாளைக்கு பள்ளிகள் விடுமுறையாக இருந்தாலும் கூட வழக்கம் போல் சனிக்கிழமைகளில் நடக்கக்கூடிய சிறப்பு வகுப்புகள் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற குழப்பத்திலே இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களோட டீச்சரை காண்டாக்ட் பண்ணி அஹ், நாளைக்கு சிறப்பு வகுப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி விடுமுறை அறிவிக்கும் போது முன்கூட்டியே அறிவித்தாலும் இந்த அஹ், தகவலையும் சேர்த்து சொல்லிட்டாங்க அப்படின்ட்டா மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அது வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கா இல்லையா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.